வன்னியர் இட ஒதுக்கீடு குறித்து அப்போதைய தலைமை செயலாளர் முருகானந்தத்திடம் தாம் ஆங்கிலத்தில் பேசியதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தம்மை திட்டுவதாக தவறாக எண்ணி கடிந்து கொண்டதாக கூறியுள்ள பாமக தலைவர் அன்புமணி, சமூக நீதி என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள் எல்லாம் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருப்பதாக சாடியுள்ளார்.
இல்லைங்க அப்படிங்க அப்படிங்க சொல்லிட்டு அப்புறம் சொல்லிட்டேன், don't misguide the chief minister சொல்லிட்டேன். அங்கேயே சொன்னேன் நான். அப்புறம் முதலமைச்சர் அவர் ஏதோ நான் அவரை பத்தி சொல்லிட்டேன்னு நினைச்சிட்டு அவருக்கு கொஞ்சம் என்ன மேல வருத்தம். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி தரவுகளை சேகரித்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு பரிந்துரை செய்யுங்கள். அப்ப எவ்வளவு பொய் பின்னாடி சொல்றார் முதலமைச்சர். நான் கேட்கிறேன் முதலமைச்சர் அவர்களே, 4 நாட்களுக்கு முன்பு கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் கர்நாடகாவில இரண்டாவது முறை நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே நடத்துவோம் என்று அறிவித்தார்கள். இரண்டாவது முறை இந்த 10 ஆண்டுகளில். அவர்கிட்ட போய் சமூக நீதி பத்தி கத்துக்குங்க. சமூக நீதி பத்தி பேசுறீங்களே, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசுன்னு பேசுறீங்களே, சமூக நீதி எங்களுடைய உயிர் மூச்சுன்னு பேசுறீங்களே, என்ன மூச்சு அது?